எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
Rajanilai தொலைக்காட்சியில் கண்டுகளித்துக் கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இப்ப இன்னைக்கு நாம பார்க்க போற ஜோதிட தகவல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முன் ஜென்மத்தினுடைய கர்மா. முன் ஜென்மத்துல நம்ம எப்படி இருந்தோம்? நிறைய பேருடைய தேடல்கள், சயின்டிஸ்ட் கூட என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இவங்க போன ஜென்மத்துல எப்படி இருந்தாங்க, என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது உண்டான ஆராய்ச்சிகள்லாம் இன்னும் நடந்துட்டு இருக்கு. இப்ப அது மாதிரி நம்மளுடைய முன் ஜென்மத்துல நம்ம எப்படி இருந்தோம்? ஒரு சிலர் கூட சொல்லுவோம், சலிப்பா ஒரு ரொம்பவும் கஷ்டமான சூழ்நிலை, போன ஜென்மத்துல நான் என்ன பாவம் செஞ்சனோ தெரியல, உங்களுக்கு நான் பிள்ளையா பிறந்திருக்கிறேன். அடுத்தது உங்களுக்கு நான் எனக்கு நீங்க பிள்ளைங்களா பிறந்திருக்கிறீங்கன்னு சொல்லுவோம். அடுத்தது நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணி இவ்வளவு கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லுவோம். ஏதோ ஒரு வேர்டு வந்து அந்த இடத்துல பாத்தீங்கன்னா, போன ஜென்மத்துல நான் என்ன பாவம் செஞ்சனோ தெரியல, நான் இப்படி கஷ்டப்படுறேன் அப்படிங்கிறது அந்த இடத்துல வருது இல்லைங்களா? இப்ப இந்த முன்ஜென்மம் அப்படிங்கிறது என்ன? ஒருவருடைய லக்னம், லக்னத்துக்கு 5ஆம் இடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. புண்ணியங்களும் அதுதான், பாவங்களும் அதுதான், போன ஜென்மத்துல நீ என்னவா இருந்தேன்னு சொல்றதும் அதுதான். ஓகேங்களா? இப்போ ஒவ்வொருடைய ஜாதகத்திலையும் மேசம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 லக்னத்துக்கும் அவரவருடைய சுய ஜாதகத்துல 5ஆம் இடம்ங்கிறது தான் வந்து போன ஜென்மத்தை நம்ம அறியக்கூடிய ஒரு வகை. இப்ப இந்த போன ஜென்மத்துல அறியறோம் அப்படின்னா இவர் யாரோடைய தொடர்பு பெற்றிருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா ராகுவோடைய தொடர்பு அவங்களுக்கு வரும். சரிங்களா? ராகுவுடைய நட்சத்திரங்களோ அல்லது ராகுவோடைய இணைந்தோ ராகுவுடைய பார்வையோ நிழல் கிரகங்களா இருக்கக்கூடிய இந்த ராகுவுடைய இது இருந்தது அப்படின்னா கண்டிப்பா என்ன ஆகும், அதனுடைய முன் ஜென்மத்தினுடைய தொடர்புலதான் இந்த ஜென்மத்துல நம்மளுடைய இது வந்துட்டு இருக்குது, வழிகள் வந்துட்டு இருக்குது அப்படின்னு. இன்னைக்கு ஒருத்தரை நீங்க சந்திக்கிறீங்க, ஒருத்தரோட பேசுறீங்க அப்படின்னா பாத்தீங்க அப்படின்னா இது வந்து இந்த ஜென்மத்துல நடந்தது இல்ல, போன ஜென்மத்தினுடைய தொடர்புகள்னாலதான் இன்னைக்கு நம்ம அவங்கள சந்திக்கிறோம், அவங்க கிட்ட பேசுறோம். இது எல்லாமே திருமண பந்தமே சொல்லுவாங்களே, ஈழேழு ஜென்மம் என்பது மனைவி என்பது கணவன் என்பதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதே போல இந்த பந்தம் சொந்தம் எல்லாமே வந்து முன்ஜென்மத்தினுடைய தொடர்புகளால வழி வழியா நமக்கு வரக்கூடிய ஒரு விஷயங்கள். சரிங்களா? சரி, ஓகே. இப்ப நாம 5ஆம் இடங்கிறதையும் ராகுவுடைய தொடர்பு பெற்றிருக்கிறதுனால இந்த முன் ஜென்மத்தினோட தொடர்புனாலதான் நாம இப்ப வந்து நம்ம பிறவி எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க எதற்காக பிறந்திருக்கிறீங்க, என்ன செய்வதற்காக பிறந்திருக்கிறீங்க, உங்க வாழ்க்கை எதை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத பத்தி இப்ப நம்ம இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த நம்மளுடைய கர்மா, இப்ப நம்மளுடைய இந்த ஜென்மத்துல நம்ம என்ன பண்றதுக்காக வந்திருக்கிறோங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த கர்மா கழியறதுக்குண்டான வழிமுறைகளையும் நாம வந்து எப்படி அப்படிங்கிறதையும் நம்ம இதுல பார்க்கலாம். சரிங்களா? இப்ப ஒருவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா, இப்ப இந்த ஜென்மத்தினுடைய கர்மாவை அறியறதுக்கு எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் அல்லது யாருடைய சேர்ந்திருக்கிறாரோ, எந்த கிரகத்தோட சேர்ந்திருக்கிறாரோ, எத்தனை பாவகத்துல இருக்கிறாரோ அதை வச்சு இந்த ஜென்மத்துல நீங்க எதை தான் செய்ய வந்திருக்கிறீங்க, இந்த இதுக்காக தான் நீங்க உங்களுடைய முழு ஆற்றலையும் செலவு பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரியானது இருக்கும். சரிங்களா? இப்ப அது மட்டும் இல்லாம இப்ப நம்மளுடைய லக்னமே பார்த்தோம் அப்படின்னா, இப்ப காலபுருஷ தத்துவப்படி 12 ராசிகளுடைய தன்மைகள்னு ஒண்ணு இருக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தோம்னா நிலம், நீர், காற்று, ஆகாயம்ங்கிற மாதிரி இப்படி நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அதே மாதிரி இந்த 12 ராசிகள்லையும் நெருப்பு தத்துவம் இருக்கக்கூடிய ராசிகள், தர்ம தத்துவத்துடைய ராசிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் மேச ராசி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது தர்மம், ரிஷபராசி கர்மம், அடுத்தது காற்று ராசியா இருக்கக்கூடியது வந்து பார்த்தோம் அப்படின்னா காம ராசியா இருக்கக்கூடியது வந்து மிதுனம், அடுத்தது கடக ராசி அப்படின்னு பார்த்தோம்னா நீர் தத்துவத்துல இருக்கக்கூடியது மோட்ச ராசி அப்படின்னு சொல்லிட்டு, இது மாதிரி 12 ராசிகளையும் தர்ம தத்துவத்துவம், அடுத்தது கர்மாவை செயல்படுறதுக்கு உண்டான தத்துவத்துல இருக்கக்கூடிய ராசி, அடுத்தது காமம்ங்கிறது ஆசைகள் நிறைவேற்றக்கூடிய ஒரு ராசி, அடுத்தது மோட்சம், மோட்சத்தை அடையிறதுக்கு உண்டான ராசிகள் அப்படின்னு 12 ராசிகளுமே இதுல இருக்கு. இப்ப நாம எந்த இதுல நம்ம பிறந்திருக்கிறோம், தர்மத்தின் அடிப்படையில நம்ம பிறந்திருக்கிறோமா, இல்ல கர்மாவை கழிக்க வந்திருக்கிறோமா, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட ஆசைகளை நிறைவேற்றுறதுக்காக இந்த பூமியில ஜனனம் பண்ணியிருக்கிறோமா, அல்லது மோட்சத்தை அடையிறதுக்காக தான் இந்த பூமியில ஜனனம் பண்ணியிருக்கிறோமா அப்படிங்கிறது அவரவருடைய லக்னத்தை வச்சு நாம இதை அறிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம லக்னாதிபதி எங்க போய் அமர்ந்திருக்கிறாரு, இப்ப என்ன தத்துவ அடிப்படையில அமர்ந்திருக்கிறாருங்கிறத பொறுத்து, இப்ப தர்மத்துல பிறந்திருக்கிறாரு, மேச ராசியில அவர் பிறந்திருக்கிறாரு அப்படின்னா தர்மம் பண்ணுவதற்காக இந்த ஜாதகர் ஜனனம் எடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஆனா அந்த லக்னாதிபதி போய் நீர் ராசியான கடக ராசியில உட்கார்ந்துருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா அது என்ன ராசி? மோட்ச ராசி. அப்படின்னா தர்மத்தின் வழியாக அந்த ஜாதகர் மோட்சத்தை அடைவார் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? இப்ப இந்த ஜாதகருடைய நிலைப்பாடுகள் ஓகே, இவர் வந்து இது மாதிரியானது இருக்கிறாரு, இப்ப இந்த வழிகள்ல தான் வந்து இவருடைய வாழ்க்கையை வந்து பயணங்கள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப நம்மளுடைய வாழ்க்கையுடைய தத்துவ அடிப்படையிலேயே நம்ம வந்து ஒவ்வொரு தெய்வங்களையும் இதே போல நம்ம வழிபாடுகள் பண்ணும்போது நமக்கு என்ன ஆகும், அந்த பரிகாரங்கள் கூட இந்த அடிப்படையில நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய கர்மா குறையும் அப்படிங்கிறது. இப்ப இந்த ஜென்மத்தினுடைய கர்மாவை அறியறது பார்த்தோம்னா சனி பகவானை வச்சு நம்ம ஜாதக ரீதியா தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்கிறோம் இல்லைங்களா? இப்ப சனி பகவான் வந்து எந்த வீட்டுல இருக்கிறாரு, யாருடைய சாரம் வாங்கியிருக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்து நாம அவருடைய வலிமையை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அப்படி தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் நாம என்ன விதத்துல பண்ணனோம்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து வெற்றி பாதையை நோக்கி போக முடியும். எது மாதிரில செஞ்சோம்னா போன ஜென்மத்தினுடைய கர்மாவை இந்த ஜென்மத்துல நம்ம கழிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். சரிங்களா? இப்ப நம்ம அப்படி பார்க்கும்போது இப்ப இந்த ஜென்மத்துல வந்து தர்மத்துல பிறந்திருக்கிறோம், மோட்ச ராசியில போயிட்டு நம்ம லக்னாதிபதி அமர்ந்திருக்கிறாரு அப்படின்னா தர்மம் செஞ்சு மோட்சத்தை அடைவாய்ன்னு சொன்னோம் இல்லைங்களா? தர்மம் என்ன விதமா பண்ணலாம், என்ன விதத்துல இங்க செய்யலாம்? அன்னதானங்கள் வழங்கலாம், நீர்மோர் வழங்கலாம். ஏன்னா அவர் இருக்கக்கூடியது நீர் ராசி, அது மட்டும் இல்ல மோட்ச ராசியில அமர்ந்திருக்கிறார். அப்படிங்கும் போது இவர்களுடைய வழிபாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது என்ன பண்ணும், அம்மனுக்கு வந்து அபிஷேகங்கள் பண்றது, அடுத்தது தான தர்மங்கள் பண்றதே கூட நீர்மோர் வழங்குறது, அன்னதானம் வழங்குறது, இது மாதிரி செய்யும் போது அவர்களுடைய வாழ்க்கை என்னாகும், கஷ்டங்கள், தீராத கஷ்டங்கள் கூட கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு அவர்களுடைய வாழ்க்கை படிப்படியா முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்குண்டான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். சரிங்களா? இது மாதிரி தான் 12 லக்னத்துக்கும் நாம எடுத்து பலன் சொல்லும் போது கண்டிப்பா அவருடைய ஜாதக அடிப்படையா நம்ம அதை பார்த்து எல்லாமே சொல்லலாம். சரிங்களா? இது மாதிரி இருக்கக்கூடிய நம்மளுடைய கர்மா, போன ஜென்மத்துல நம்ம எப்படி இருந்தோம், இந்த ஜென்மத்துல எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத விளக்கமா நல்ல அவரவருடைய ஜாதகத்துல இன்னும் விரிவாகவும் நம்ம பார்க்க முடியும். சரிங்களா? ஏன்னா அது தெரிஞ்சதுனாதான் நம்ம என்ன பண்ண முடியும், அடுத்தது ஓ நம்ம இந்த பிறவியவே வந்து இந்த இதுக்காக தான் நம்ம எடுத்திருக்கிறோம், இதை வச்சு நம்மளோட இனிமேல் வந்து நம்மளுடைய வாழ்க்கை வந்து சரியான பாதையில நம்ம கொண்டு போகலாம் அப்படிங்கிறத நம்ம இது பண்ணுவோம். சரிங்களா? ஓகே. இதே போல உங்களுடைய ஜாதக ரீதியா உங்களுடைய இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா அஸ்ட்ரோ கனகாம்பாள் 9092419992 அப்படிங்கிற நம்பருக்கு உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி உங்களுடைய விளக்கங்களை நீங்க கேளுங்க. உங்களுக்கு ஜாதக ரீதியான அனைத்து விஷயங்களும் கொடுப்போம். தொடர்ந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, எண்களால் ஏற்றம் எப்படி, பெயரியல் ஜோதிடம், செல்போன் மூலியமா எப்படி வந்து நம்ம பலன்கள் எடுக்கலாம், எப்படி வந்து அந்த தொலைபேசி எண்கள் கூட நம்மளோட வாழ்க்கையை ஒரு மாற்றத்துக்கு எப்படி உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிற பத்தி தொடர்ந்து வீடியோக்கள் வரும். அதை தொடர்ந்து நீங்க பாருங்க. உங்களுடைய ஆதரவோட உங்களிடம் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.